சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும் மகா சிவராத்திரி. சிவபெருமானுக்கு இருக்கும் விரதங்களில் மிக மிக முக்கியமான விரதம் சிவராத்திரி விரதம். அந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், கோடி புண்ணியம் நமக்கு சேரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு மாதமுமே பார்த்தோன்னா தேய்பிறை சதுர்த்தசினால தான் சிவராத்திரி விரதம் அப்படின்னு நம்ம அனுஷ்டிக்கிறோம். அப்படி வகையில் மாசி மாதத்தில் வரும் சதுர்த்ததி நாளை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். ரொம்ப ரொம்ப சிவபெருமானுக்கு முக்கிய விரத நாட்களில் ஒன்றாகவே இந்த சிவராத்திரி நாடு முழுவதும் உள்ள சிவபக்தர்கள் ரொம்பவே கோலாகலமாக நம்ம கொண்டாடப்படுது. அந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், கோடி புண்ணியத்தை பெற்றுக்கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆண்டு பார்த்தோன்னா மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி கொண்டாட இருக்கிறோம். அன்று, அதாவது மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கு முதல் மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரை இந்த சதுர்த்தசி திதி அப்படிங்கிறது இருக்குது. இதனால் பார்த்தோன்னா மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு பிறகு தான் இந்த சிவராத்திரி பூஜையை தொடங்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் பார்த்தோன்னா கும்ப ராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி நாளை முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடைபெறும். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மார்ச் 3ஆம் தேதி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செய்தாலே போதும். ஒவ்வொரு மாதமுமே வரும் சிவராத்திரிக்கு விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்வது, அதாவது மகா சிவராத்திரி நாள் முடியும் வரை, துவங்கதிலிருந்து முடியும் வரை ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்துக்கிட்டே வர வர கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைப்பதற்கான பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் அல்ல, அந்த நாளில் சிவபுராணம் பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதாக பார்க்கப்படுது. மற்ற மாதங்களில் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க கூட இந்த மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி விரதம் இருந்தோன்னா ஓர் ஆண்டின் அனைத்து சிவராத்திரி விரதங்களை மேற்கொண்ட பலன்களை 100% நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதே உண்மை. மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தோன்னா முந்தைய பிறவிகள் செய்த பாவங்கள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் மனக்கவலை தீரும், நோய் துன்பங்கள் நீங்கும். அது மட்டுமல்ல, வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்கப்பெற்று கோடீஸ்வர யோகத்தோடு சுகமாகவும் வளமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.